அனைவருக்கும் வணக்கம். இலக்கியத்தின் இனிமை என்ற தலைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஓர் இனிதான திருக்குறள். திருக்குறள் பார்ப்பதற்கு முன், நான் கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது வாரம் ஒரு முறை மாணவர்களிடையே கலந்துரையாடல் வகுப்பு இருந்து கொண்டிருந்தது. அப்போது ஒவ்வொரு பேராசிரியரும் வாரத்தில் ஒரு முறை மாணவர்களிடையே ஒரு அவர் ஒதுக்கப்பட்டு அந்த வகுப்பில் பேராசிரியர் அவர்கள் மாணவர்களிடையே அவர்களுடைய ஐயம் போக்கும் விதமாக அல்லது வேறு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் அல்லது பாடப்பொருள் சார்ந்த ஏதேனும் கருத்து பரிமாற்றம் இருந்தாலும் சரி, அந்த வகுப்பில் பேசி மாணவர்களும் மாணவர்களும் ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் அந்த தலைப்பின் கீழ் வந்து புரிதல் புரிந்து கொள்ளுதல் ஏற்படுத்திக் கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். அப்படி ஒரு வகுப்பு எனக்கு அமையும் பொழுது நான் மாணவர்களிடையே அந்த கலந்துரையாடல், அந்த டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு அந்த வகுப்பு நான் சென்றிருந்தேன். அப்படி செல்லும் பொழுது தலைப்புகள் வந்து மாணவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கலாம் அல்லது பேராசிரியர்கள் கூட அந்த தலைப்பினை தேர்ந்தெடுத்து நாம் விவாதம் செய்யலாம். நான் செல்லும் பொழுது மாணவர்கள் கல்வியியல் தொடர்பான தலைப்பான அறிவு ஆராய்ச்சியியல் அப்படின்ற ஒரு தலைப்பு வந்து எடுத்துக்கிட்டோம். அறிவு ஆராய்ச்சியியல் அறிவு ஆராய்ச்சியல்னால் என்ன? அறிவு, உண்மை, நம்பிக்கை, ஆதாரம் ஆகியவற்றுக்கு இடையேயான உறவை ஆராய்கிறது. அறிவு ஆராய்ச்சியல்னு பார்த்தோம்னாக்க அது உண்மை, நம்பிக்கை, ஆதாரம் ஆகியவற்றுக்கு இடையேயான உறவை ஆராயக்கூடிய ஒரு தலைப்பு தான் அறிவு ஆராய்ச்சியியல். அப்போது அறிவு என்பது என்ன, அறிவின் வகைகள் என்ன, இப்படி ஒரு இந்த வகுப்பு ஒரு சுவாரஸ்யமாக அப்படியே போயிட்டே இருக்கும் பொழுது கடைசியில் ரெண்டு தலைப்புகள் வந்து நின்றது. ஒன்று அறிவியல் சார்ந்த அறிவு, இன்னொன்று கடவுள் சார்ந்த அறிவு. இந்த இரண்டு தலைப்புகளையும் மாணவர்களிடையே கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஆழமாக பேச வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்பொழுது அறிவியல் சார்ந்த அறிவு மாணவர் கேட்க கேட்டார்கள். அறிவியல் சார்ந்த அறிவு பற்றி பேசுங்கள் என்று கேட்கும் பொழுது, எதையுமே ஆராய்ந்து அறிந்து அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அறிவியல் சார்ந்த அறிவு, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
அறிவியல் கருத்து என்றால் அது நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு யாராலையும் மறுப்பு சொல்ல முடியாத ஒரு நிலை வரும் பொழுது அது வந்து அறிவியல் கருத்தாக மாறுகிறது. அப்போது அதை வந்து ஆராய்ந்து அறிந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை, அது வந்து அறிவியல் சார்ந்த அறிவு என்று சொல்லப்பட்டு. அதுக்கப்புறம் கடவுள் சார்ந்த அறிவு. அது கடவுள் சார்ந்த அறிவு என்பது நம்பிக்கையின்பால் ஏற்பட்டது. நம்பிக்கை நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்ந்து அதில் பயணம் செய்யலாம். நம்பிக்கை இல்லை என்றால் விட்டு விட்டு விட்டுவிட வேண்டியது தான் அந்த அறிவு. அதனால் அது ஆராய தேவையில்லை, அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய பாடப்பொருளில் உள்ளது என்று நான் அதை தெளிவுபடுத்துகிறேன். நம்முடைய பாடப்பொருளில் கடவுள் சார்ந்த அறிவு என்பது ஆராய்வு ஆராய்ந்து அறிய வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் உள்ளது என்று நான் வந்து சொல்லி சொன்னேன். அப்போ மாணவர்களிடையே இல்லை, அதை பற்றி இன்னும் தெளிவாக நீங்கள் சொல்ல வேண்டும். அது எப்படி அறிவியல் சார்ந்த அறிவு மட்டும் நாம் ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளது, இதையும் எப்படி நாம் நம்பிக்கை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள முடியும், எப்படி நாம் வந்து அறிவு கடவுள் சார்ந்த அறிவை ஏற்றுக்கொள்ளலாம் என்று இன்னும் தெளிவுபடுத்த விரும்பினார்கள். அப்போது நான் சொன்னேன், சிலவற்றை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும், சிலவற்றை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும், சிலவற்றை உணர்ந்து தான் தெரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது அறிவியல் சார்ந்த அறிவியல் பார்த்து ஆராய்ந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். கடவுள் சார்ந்ததை பார்த்தோன்னா உணர்ந்து தான் தெரிந்து கொள்ள முடியும். இப்போது சின்ன உதாரணமாக பார்த்தோன்னாக்கா, காற்று இருக்கிறது. காற்றை வந்து நாம் பார்த்து தான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். நான் கண்ணால் பார்த்தாதான் பார்த்து தான் நான் காற்றை ஏற்றுக்கொள்ளுவேன் என்றால் அது முடியாத ஒரு ஒரு நிலை, முடியாத ஒரு காரியம். ஆனால் உணர முடிகிறது அல்லவா? காற்றை நாம் உணர்ந்து தான் தெரிந்து கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுபோல் இறைவனும் அப்படிதான். நாம் பார்த்து தெரிந்து கொள்வதை தவிர்த்துவிட்டு ச ஒரு சில நிகழ்வுகள் மூலம் நாம் உணர்ந்து அதை நாம் ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டு சென்று விடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அறிவை பற்றி நான் சொன்னேன். இன்னும் வந்து தெளிவுபடுத்த வேண்டும் என்றால், சினிமாவில் கூட திரு கமல்ஹாசன் சார், மாதவன் சார் கூட இணைந்து ஒரு ஒரு சினிமாவில் நடித்திருப்பார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்படும். அந்த விபத்து ஏற்பட்ட உடனே மாதவன் சார் வந்து மருத்துவராக இருந்து இந்த உயிர்களை எல்லாம் காப்பாற்றுவார். அப்பொழுது அவரை கையெடுத்து கும்பிடுவார்கள். நீதாயா கடவுள், நீதாயா கடவுள், கடவுளை கூட நான் கண்டதில்லை, இந்த உயிரை நீ தான் மறுபடியும் கொடுத்துருக்க, நீ தான் கடவுள் என்று மனப்பூர்வமாக உள்ளத்தில் உள்ளத்தின் அடியிலிருந்து கையெடுத்து கும்பிட்டு கடவுளாக நீ தான் கடவுள் என்று ஒரு வணங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது அல்லவா? அப்பொழுது கடவுள் நேரடியாக வர மாட்டார்.
வேறொரு ரூபத்தில் வேறொரு உருவத்தில் அவர் வந்து நிச்சயம் உதவி புரிந்திருப்பார் என்று அவர் உருவத்தில் கடவுளை காண்பதாக நாம் வணங்குகிறோம் அல்லவா? அந்த நிலைதான் கடவுளை நாம் உணர முடியும். பார்த்து அந்த சமயத்தில் உணர முடியாது. கடவுள் நேரில் வரமாட்டார், காற்று போன்றுதான் என்று நாம் எண்ணிக்கொண்டு நாம் கையெடுத்து கும்பிடுறோம் அல்லவா? அந்த நிலை கடவுளை உணர முடியும் என்று சொன்னேன். இந்த கருத்து தான் திருக்குறளில் நாம் பார்க்க இருக்கிறோம். திருக்குறளை பார்த்தால் உங்களுக்கு புரியும். இன்னா செயலின்கண் இடர் நீக்குவாரிடத்து இறைமை உணரப்படும். இன்னா செயலின்கண் இடர் நீக்குவாரிடத்து இறைமை உணரப்படும். இன்னா என்றால் ஒரு இக்கட்டான ஒரு நிலை, துன்பமான ஒரு நிலை, முடியாத ஒரு சூழ்நிலை, யாராலையும் அந்த நிலையை சமாளிக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடிய அந்த நிலை. அந்த நிலை வரும்பொழுது யார் அந்த துன்பத்தை, அந்த நிலையை நீக்குகிறார்களோ, அவருடைய நீக்க முற்படுகிறாரோ, அவருடைய உருவத்தில் அவருடைய நிலையில் நாம் இறைவனை உணர முடியும் என்று இந்த திருக்குறள் சொல்கிறது. இந்த குறளின் இன்னும் விளக்கமாக, இன்னல் தரக்கூடிய செயல்களை அல்லது நிகழ்வுகளை கண்டவுடன், இன்னல் தரக்கூடிய செயல்களை அல்லது நிகழ்வுகளை கண்டவுடன் யார் அந்த துன்பத்தை நீக்கிட முனைகிறாரோ அவரிடத்தே இறைவனை உணர முடியும் என்பதுதான் இந்த திருக்குறளின் பொருள். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இறைவன் எங்கே இருக்கிறார், காண முடியுமா என்று ஆறு, கடல், காடு, மலை, வான் என்று தவம் மேற்கொள்வதை தவிர்த்துவிட்டு கடவுள் எங்கிருக்கிறார் என்று தேடிக்கொண்டிருந்தும் காண்பது அரிது என்று தெரிந்து கொள்வதோடு, ஆனால் இறைவனை உணர முடியும் என்பதை நாம் இந்த திருக்குறளின் மூலமாக அறிய முடிகிறது. எனவே இந்த திருக்குறள் ஒரு அற்புதமான ஒரு இனிமையான ஒரு திருக்குறள். இறைவனை தேடுவதை தவிர்த்திட வேண்டும் என்றும் இறைவனை நாம் உணர முடியும் என்றால், இறைவன் ரொம்ப இக்கட்டான ஒரு நிலையில் யார் உருவத்தில் யார் மூலமாக அந்த உதவியை நாம் பெற முடிகிறதோ அவரை இறைவனாக நினைக்கக்கூடிய அந்த நிலை எப்பொழுது ஏற்படுகிறதோ அவர் உருவத்தில் இறைவனை உணர முடியும் என்று இந்த திருக்குறள் மிக தெளிவாக விளக்குகிறது. இந்த வகுப்பிலும் மாணவர்கள் மாணவர்களாகிய நீங்கள் இறைவன் சார்ந்த அறிவு, அறிவியல் சார்ந்த அறிவு, அறிவு ஆராய்ச்சி என்ற தலைப்பில் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நம்மால் முடிந்தவரை தெரிந்து கொள்ள முடிகிறது என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லி அந்த வகுப்பினை அந்த ஒன் ஹவரில் நாம் நிறைவு செய்துவிட்டு வந்தேன். நீங்கள் இந்த வீடியோ மூலமாக இந்த திருக்குறளை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதே போல் இந்த மாதவன் சார், கமல்ஹாசன் சார் இவர்கள் நடித்த இந்த தமிழ் சினிமா கூட நான் சொல்லியிருப்பேன். யாரெல்லாம் இந்த இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ இது எந்த சினிமா என்று கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்தும் மீண்டும் ஒரு புதிய தமிழ் இலக்கியத்தை உங்கள் முன் கொண்டு வருவதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எதுவாக இருந்தாலும் சரி, குறையாக இருந்தாலும் சரி, நிறையாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. தமிழின் மீது பற்றுள்ள நீங்கள் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிர வேண்டும் என்று நான் ஒரு அன்பு வேண்டுகோளாக வைப்பதோடு, நமது சேனலுக்கு மாண்புமிகு மக்கள் குரல் இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து அளிக்க வேண்டும் என உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.